முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியல் என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. வாங்க சேனலுக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் சாம்பார் எப்படி ஈஸியாக பண்ணுறது பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு பவுல் துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு தண்ணி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு பருப்பு வேகிறதுக்கு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அது கூட 2 முருங்கைக்காய், உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். கேரட், பீட்ரூட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எந்த காய்கறி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நான் கத்திரிக்காய் சாப்பிட மாட்டேன், அதனால் முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள், 4 பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு காய்கறி வேகிறதுக்கு ஒரு 2 விசில் மிதமான சூட்டில் விட்டு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு அதில் நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சாம்பார் பவுடர் புளி சேர்த்ததுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, வடகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டு சாதத்து கூட சூப்பராக சர்வ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 3 முருங்கைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கடுகுளுத்தம் பருப்பு, பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா அதுலேயே வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் சேர்க்கறதுனால முருங்கைக்காய்க்கு இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா எண்ணெயிலேயே மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி உப்பு போட்டு முருங்கைக்காய் வேக வச்சுருக்கிறதுனால உப்பு போட தேவையில்லை.
நல்லா கலந்ததுக்கப்புறமா வேக வச்சுருக்க முருங்கைக்காயை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் என்னோடய ஸ்டைலில் ரெடி. எல்லா ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.